Good afternoon, everyone. Career counseling for students. ஓகேவா? Career counseling for school student whoever completes plus two degree, plus two standard, that is a career counseling. அதுதான் வந்து இன்னைக்கு நான் பேச போற 3 மினிட்ஸ் எக்ஸாம்பிள் டாபிக். இதுல யாருக்காவது ஐடியா இருக்கா? இது என்ன career counseling for plus two ஸ்டூடெண்ட்னா என்ன அப்படிங்கிறது யாருக்காவது ஐடியா இருக்கா? யாருக்காவது சும்மா தெரிஞ்சதை சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லலாம். யாருக்காவது கேரியர் கவுன்சிலிங், பிளஸ் டூ ஸ்டூடெண்ட்டுக்கு கேரியர் கவுன்சிலிங் என்ன ஒரு ஏதாவது ஒரு ஐடியா?
அப்புறம் என்ன படிக்கலாம்?
ஆ, கரெக்ட். அதே தான், சார் சொன்ன மாதிரி தான். பிளஸ் டூக்கு அப்புறம் நம்ம வந்து என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம்? யூஸ்வலா நமக்கு எல்லாருக்கும் மெஜா ப்ரிடாமினா தெரிஞ்ச கோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங், மெடிக்கல், அப்புறம் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ். அது போக இன்னும் ரெண்டு மூணு கோர்சஸ். அதுதான் ப்ரிடாமினா அக்ராஸ் இந்தியா அண்ட் தமிழ்நாடு, இந்தியாவில் ஃபுல்லாக இருக்க பேரண்ட்ஸுக்கு, ஸ்டூடெண்ட்டுக்கு தெரிஞ்ச கோர்சஸ். அதை தாண்டி ஆனால் நிறைய கோர்சஸ் இருக்கு. அதை பத்தி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி, இப்போ யார் யார், எந்த ஸ்டூடெண்ட் வந்து, சார், நான் ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், நான் இவ்வளோ மார்க் வச்சிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து ஒரு இன்ஜினியரிங்கோ டாக்டராவோ இல்லை நான் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ நார்மல் எல்லாம் படிக்கிற physics, chemistry, maths, bio, botany, zoology இதெல்லாம் எனக்கு படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை சார். நான் வந்து ஏதோ எனக்கு புதுசாக எனக்கு ஏதோ பிடிச்சதை படிக்கணும்னு விரும்புகிறேன். அவங்களுக்கான ஒரு கேரியர் கவுன்சிலிங் தான் இங்கே நாங்கள் பண்ணுறது. என்ன இதுல நாங்க என்ன எப்படி பண்ணுவோம்னா, student whoever wish to counseling, get idea from us, they will schedule a counseling with us, one on one counseling ஒன்று. ரெண்டாவது என்ன பண்ணுவோம்னா, ஸ்கூல்ல போய் நாங்க இன்ட்ரோடக்ஷன் செஷன் மாதிரி கொடுப்போம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. இந்த மாதிரி என்னென்ன செஷன் இருக்கு, என்னென்ன செஷன் இருக்கு, என்னென்ன கோர்சஸ் இருக்கு அக்ராஸ் இந்தியால, அதை நீங்க எங்க எங்க படிக்கலாம், இந்த மாதிரி. இந்த பெனிஃபிட்ஸ் ஆஃப் கேரியர் கவுன்சிலிங் என்னன்னா, clarity on career direction. உங்களுக்கு வந்து கேரியர் டைரக்ஷனுக்கு வந்து நாங்க வந்து ஒரு கிளாரிட்டி கொடுப்போம். சார், எனக்கு டுவெல்த் முடிச்சிட்டேன், ஆனா எனக்கு வந்து இதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, இன்ஜினியரிங் டாக்டர்ல இன்ட்ரெஸ்ட் இல்ல, ஆனா என்ன படிக்கணுங்கிறதுல எனக்கு கிளாரிட்டி இல்லை சார் அப்படிங்கிறவங்களுக்கு நாங்க வந்து அந்த ஒரு கிளாரிட்டி கொடுப்போம். ரெண்டாவது ஆக்ஷன் பிளான். நீங்க அது அவங்களுக்கு வந்து கேரியர் கவுன்சிலிங் மட்டும் இல்லாம அடுத்து நீங்க என்ன பண்ணணும், ஒரு ஆக்ஷன் பிளான். அவங்களுக்கு கேரியர் பாத்துக்கு ஒரு ஆக்ஷன் பிளான் வந்து நாங்க வந்து அது பண்ணி கொடுப்போம்.
டைம்.
டைம் அப்பா இன்னும் நான் பாதி பேசலாமா? கண்டினியூ பண்ணா போதுமா?
Thank you.